இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது மே மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்கள் ஐயா, மகர ராசிக்காரங்க இனிமேல் 1/5/2024 முதல் 31/5/2024 வரைக்கும் மிகுந்த மிகுந்த லாபம், மிகுந்த தருணம், எல்லாமே நல்லதே நடக்கும். இந்த மே மாதம் முதல் தேதி உழைப்பாளர் தினம் அல்லவா? உண்மையே உழைக்கின்றவங்க யாரானா மகர ராசிக்கார். அந்த உண்மை பற்று என்று சொல்கிற அமைப்பு எல்லாமே மகர ராசியை மட்டுமே குறிக்கும். இந்தியாவையும் சேர்த்து குறிக்கும், மகரத்தை இந்தியாவும் என்று சேர்த்து குறிக்கும். நல்ல அமைப்பு என்று சொல்லக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன். ரொம்ப சிறப்பு என்று தான் சொல்லலாம் சுவாமி. மகர ராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய ரொம்ப கஷ்டமாக தான் பட்டிருக்காங்க. நான் இல்லைன்னே சொல்ல ஐயா, இந்த மே மாதத்துல தான் நம்மளுக்கு டார்ச் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஐயா. ஒளி பல்பு இது வரைக்கும் பீஸ் போட்டு பீஸை பிடுங்கி போயிட்டாங்க. பீஸையே பிடுங்கி எடுத்துக்கின்னு போன காலமாச்சு. கரண்ட்டு மீட்ரு கீட்ரு எல்லாம் ஒயர் கீர் எல்லாத்தையும் சுற்றி எடுத்துன்னு போயிட்டான். நாம் இருட்டில் தான் இருந்தோம். ஒரு 5 ஆண்டு காலம் இருட்டில் தான் இருந்தோம். முன்ன நான் இல்லைன்னே சொல்லலை. இப்போ தான் லைட்லாம் மெதுவாக ஒன் வே சர்வீஸோ மெதுவாக சின்ன சின்ன டார்ச் அடிச்சுன்னு காமிக்கிறாங்க. எங்கே இருக்கிறாங்களா, ஆளுங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு காட்டுக்குள்ளே அடர்ந்த காட்டிலேருந்து நம்ம மீட்டெடுக்கக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது. உங்களுக்கு ஒளி எல்லாம் கிடைச்சிடுச்சையா. வித்தின் 24 ஹவர்ஸ் உங்களுக்கு கரண்ட்டு வரா மாதிரி சப்ளை பண்ணுறாங்க. 3 ஃபேஸ் கரண்ட்டே கொடுக்குறாங்க. போங்க, நல்லா இருங்க, போங்க. மகர ராசிக்கார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான். தசாபுத்தி சரியில்லை என்றால்தான் இந்த முறை நம்மளுக்கு பாதிப்புகள் சின்ன சின்னதாக இருக்கும். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய மேன்மை தரப்போதுங்க. ஒருவர் மட்டும் இல்லை, எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க ஐயா. உங்களுக்கு பயப்பட தேவையில்லை. ராகு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார், பயப்படணும் அவசியம் இல்லை. கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துக்கு அங்கே சுபருடைய பார்வை பதிவு இடத்தை இன்னும் சிறப்பாக இருக்க போகிறீங்க. தொட்டது துலங்கும், கெட்டது விலகும் என்று சொன்ன அரகர நம பார்வதி விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரகர நம பார்வதி பதி அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம. இந்த மாதிரி திருமந்திரத்தை நாம் திருவாயார் ஐயா, எந்த மதத்தவராக இருக்கட்டும், எந்த இனத்தவர், அவர் ஒரு கடவுளை வணங்குங்க. இறைவன் ஒருவர் தான். எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க முன்னோர்கள், சொல்லிக் கொடுத்து நாங்கள் பயன்படுத்திகிட்ருக்கோம். ஏன்னா இந்த நாமத்தை சொல்கிறேன்னா நாம் ஏங்க சாமி இந்த சாமி தான் கும்பிடணும். இறைவன் நாமத்தை எந்நேரம் உச்சரிங்க, வேற ஒன்றுமே தேவையில்லை. இறைப்பற்று ஆலயங்களில் உழவாரப்பணி செய்து வாருங்கள். மகர ராசிக்காரங்களுக்கு அது உகந்ததாக இருக்கும். இந்த முறை உழவாரப்பணி செய்ய செய்ய அவங்க துயரங்கள் அனைத்தும், அதாவது உழவாரப்பணினா மக்கள் சேவை. இப்போ ஆலயத்தில் சுத்தப்படுத்தாமல் எத்தனையோ பாதிக்கப்படக்கூடிய ஆலயங்கள்லாம் இருக்கும், பாழடைந்த ஆலயங்கள்லாம் இருக்கும். அதை நாம் எடுத்துக்கணும். நம்மளால் முடிஞ்ச உழர் ஒழிப்போ அல்லது சிமெண்ட்டோ செங்கலோ எதனா வாங்கி கொடுத்து அதை சீர்படுத்தி நாம் தேவைக்கேற்றாற்போல் எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், திரி வாங்கி கொடுக்கலாம், எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அதை பாக்கியத்தை அவர் கொடுக்க போகிறார், எல்லாமே கொடுக்க போகிறார். அதனால தான் சொல்கிறேன்.
ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன்னா, நம்ம அந்த நிலைமைக்கு நாமளை இறைவன் முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் இது தொடர்ந்த வண்ணமும் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் தான் இப்போவே சொல்லிடுறேன். ஏன்னா நாங்களே கஷ்டப்பட்டுருக்கோம் ஐயா, நீங்கள் வேறு இங்கே தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஈடுபடுத்துறீங்களே நினைக்காதீங்க. இந்த செயலை செய்ய செய்ய இன்னும் அதிகப்படும் ஐயா. சரியான முறையில் காவாலாம் வரலைன்னா தண்ணி வராது. காவாவை தூர்வாரலைன்னா தண்ணி வராது. அந்த தூர்வாரக்கூடிய வேலை தான் ஆலய திருப்பணி, மக்கள் சேவை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. மக்களுக்காக சேவை செய்வது, மக்கள் வேறில்லை, இறைவன் வேறில்லை. இதெல்லாம் செய்தால் நம்மளுக்கு இன்னும் தாராளமாக தண்ணி நம்ம வயக்காட்டுக்கு வந்துடும். நீர்நிலைகள் ரொம்பி நம்மளுக்கு எல்லாமே வயல் முழுவதும் நெல் உயர வயல் சொன்னாங்க, வயல் உயர நெல் உயரும் என்று சொன்னார்கள். வரப்பு உயரமாக இருக்கும்போது நீரின் அளவு உயரும், நீர் அளவு உயரும்போது நெற்பயிரானது உயரும். நெல் உயர்ந்தால் குடி உயரும், குடி உயர்ந்தால் அரசன் உயருவான், கோபுரம் உயருமா, கோபுரம் உயர்ந்தால் அரசன் உயருவான் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதெல்லாம் எல்லாமே மகர ராசிக்கு எல்லாத்தையும் பொருந்தும். இனிமேல் தொடரக்கூடிய காலங்கள் அனைத்தும், அதாவது தேவையில்லாத விஷயத்தில் மட்டும் ஈடுபடாதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கத்தால் தான் ஆலய திருப்பணி செய்ய செய்ய நம்ம வீட்டில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் போகும். நம்மளை தொற்று வந்த பிரச்சனைகள் கூட விட்டுட்டு விலகணும் ஐயா. என்னாவோ இறைவன், நீங்கள் முருகப்பெருமானை பிடிச்சிங்க, விநாயகர் பெருமானை பிடிச்சிங்க, ஐயப்பனை பிடிச்சிங்க, யாரை பிடிக்கிறீங்களோ பிடிச்சிங்க, சிவபெருமானை பிடிச்சி பிரதோஷ வழிபாடை மேற்கொள்வது மிக சால சிறந்தது. மகர ராசிக்கு மாதத்தில் வருகின்ற 2 பிரதோஷ வழிபாடு, தேய்பிறை வளர்பிறை பிரதோஷங்களில் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தரும். சுபகாரியங்கள் நம்ம இல்லத்தில் நடைபெற போது, நம்மளுக்கு திருமணம் ஆகலையா திருமண பாக்கியங்கள் கிடப்போது, காதல் திருமணங்கள் நிறைவேறக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் என்னென்ன பாக்கியம் வேணுங்க உங்களுக்கு எல்லா பாக்கியம் கொடுக்க போகிறார். குலதெய்வ அருள் கிட்ட கெடுது, குலதெய்வ அருள் உங்களுக்கு கிட்ட போதுங்க, நெருங்கி வந்துடுச்சு. நம்மளுக்கு 1ஆம் தேதியிலேருந்தே start, good time start now. முன்ன இருந்த தொய்வான நிலைமை, மனசில் இருந்த அந்த தாழ்வான எண்ணெல்லாம் மறைஞ்சிரும். என்ன நம்மளாம் இல்லாமல் இனிமேல் என்ன பண்ண போகிறோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிற எண்ணமெல்லாம் இனிமேல் எடுத்து வெற்றி எடுக்கக்கூடிய சமயம், வெற்றி நாம் கைப்பற்றக்கூடிய காலம் நெருங்கி வந்துடுச்சுங்க. விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா கிரகங்கள் நல்ல இடத்துல அமர்ந்திருக்குது ஐயா. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் மட்டும்தான் இருக்கார், அவரும் யோகாதிபதி தான். ஏன்னா ரெண்டு கூடையவனும் அவர் தான், ஜென்மத்துக்கு உடையவர் அவர். அதனால் அவரை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நல்லது செய்தால் அவர் தொண்டனை தரமாட்டார் ஐயா, அதையும் சொல்லி போடுறேன். தீயதை ஏதேனும் செய்தால் தண்டனைகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா 8ஆம் இடத்தை சனி பகவான் நேரடியாக பார்த்துட்ருக்காரு. அதை மட்டும் செய்யாதம் இருந்தால் நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. இடம் மாற்றம் என்பது கண்டிப்பாக நடைபெறும். இந்த முறை நல்ல அமைப்பில் தான் மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல யோகங்கள், யோகம் திறந்த விஷயங்கள்லாம் எல்லாமே நடக்க போகுது ஐயா. பயப்படுற விஷயம் இல்லை சுவாமி, பார்த்து நடந்துக்குங்க. எதுவும் இல்லை. செல்வங்கள் சேமிப்பு பண்ணுற விஷயம் பாருங்கள். ஏன்னா சேமிக்கிற எண்ணங்கள் கிடையாது நம்மளுக்கு. அந்த சேமிப்பு தரக்கூடிய விளைவுகளை நீங்கள் ஏற்படுத்துங்க. பேங்க் சார்ந்த விஷயங்களில் நம்ம போடுங்க. எதுவும் தேவையில்லாத மார்க்கெட்டிங்கில் பண்ணிட போகிறீங்க. ஏன்னா அந்த ஆசையை தூண்டக்கூடிய காலம் இதோ வந்துட்டுருக்கு. அதனால தான் சொல்கிறேன்.
நிறைய அந்த எல்எம் பிஸ்னஸ் இந்த மாதிரிலாம் எதனா கூப்பிட்டு எதனா போட்டு போகிறாங்க. இனிமேல் தொடரக்கூடிய காலங்கள் எல்லாமே பெரிய முன்னேற்றம். வங்கி சார்ந்த விஷயங்களில் திருப்பணி செய்வது, அதில் எதுவுமே செல்வங்களை சேர்க்கறது, இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். வேலையோ இடமோ இடம் சார்ந்த விஷயமோ நம்மளுக்கு பெரிய அனுகூலமாக இருக்கும் ஐயா. பயப்பட விஷயமே இல்லை. இந்த மாதம் நல்லாவே இருக்குது ஐயா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி செவ்வாய் சேர்க்கை பெறும்போது ரெண்டாம் இடத்துல கணவன் மனைவிக்குள் சண்டை பேசலாம் இருக்கும். பேசவே முடியாத நிலைமையில் இருப்பாங்க. தேவையில்லாத விஷயங்களும் கூட தான் சண்டை கூட போயிருப்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இதுமேல் அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நல்ல நிகழ்வுகள் வரும்போது நம்மளுக்கு நல்ல நிகழ்வுகள் கண்டிப்பாக உண்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மகர ராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை. சுபருடைய பார்வை இனிமேல் பட ஆரம்பிச்சிச்சு, எல்லா இடத்துலையும் பட ஆரம்பிச்சிச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேல் வெற்றி தாங்க, விடுங்க. எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நாமளே திங்க் பண்ணுவோம். வீடு கட்டலே வீடு கட்டியிருப்போம், திருமணமாகலே திருமணம் ஆகக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது. குழந்தை பேர் இல்லையா, குழந்தை பேர் கிட்ட போதுங்க. மகர ராசியாக ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் டபுள் டபுளாக பிறக்க போகுது. ட்வின்ஸு பிறக்க போகுதுங்க. இந்த முறை அதிகமான ட்வின்ஸு பிறக்கிறதுக்கும் காதல் திருமணங்கள் நிறைய நிறைவேறதுக்கு இதுக்கான வாய்ப்பான காலமாக அமைகின்றது. ட்வின்ஸ்லாம் நிறைய பிறக்குங்க இந்த முறை. மகர ராசிகாரங்களுக்கு நிறைய ட்வின்ஸு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வருது. பெண் பிள்ளையும் அதிகமாக பிறக்கின்ற காலமாகவும் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை வளர்த்தலை. இதை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்தவரை இனிமேல் டல் என்பது கிடையாதுங்க. விட்டுறது போச்சு, மொத்தம் போச்சு, எனக்கு பிஸ்னஸ் கிடையாது அப்படின்ற சொன்னவங்கெல்லாம் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பாக்கியம், கனரக வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் எல்லாம் நடைபெற போகுதுங்க. ஐயா நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன், கம்பெனி திறந்துட்டுருக்கேன், உபகரணங்கள் வாங்க முடியலன்னா எல்லாத்துக்கும் லோன் கிடைக்கும் கண்டிப்பாக. ஐயா லோன் என்பதும் வரவு தான், நாம் வேறு யாருக்கிட்டையும் போய் வாங்க முடியாது. இன்றைக்கி கேட்டால் கொடுக்குறோம், நாம் வாங்குகிறோம், நாளைக்கு கட்டுவோம்னு யாருக்காலுமே சொல்ல முடியாது உறுதியாகவே. இன்றைக்கி அப்படி நம்ம இருக்கிறோமான்னு நிலை, இருக்கிற வரைக்கும் நிலை. அதனால தான் சொல்லணும். ஏன்னா அந்த தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலம். வங்கி சார்ந்த விஷயங்கள் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அதிலேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வந்துடுவீங்க. அந்த டியூவெல்லாம் நம்ம தள்ளி கிள்ளி கட்டிட்டுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க அப்படின்ற பிரச்சனை இருந்தால், பூர்வ புண்ணியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள், அதாவது பிழைகள் ஏதேனும் செய்திருந்தால், அதை சொத்துக்கள் அமைப்பில் எதனா பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்ல விதமாக அமைப்போடு சேரப்போகுதுங்க. அந்த பாக்கியெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சி அந்த நகை அந்த இடத்தெல்லாம் விற்று நம்ம கடன் பிரச்சனைலேருந்து தொழில் பிரச்சனைலேருந்து எல்லா பிரச்சனையும் மீட்டெடுக்க போகிறோம். நல்லது நடக்க போகுதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் மகர ராசிக்கு பெரிய முன்னேற்றம். இந்த சித்த மருத்துவம் ஆயுர்வேதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை மகர ராசிக்கார் செய்திருந்தாங்கன்னா அதில் ஒரு பெரிய முன்னேற்றம் இந்த முறை அவங்களுக்கு பெரிய லெவலில் வரப்போகிறாங்க. செவிலியர் ஆகட்டும், மருத்துவர் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம் ஐயா. அதாவது எல்லாமே இனிமேல் அவங்களுக்கு சுபத்துவம் வாய்ந்த தன்மை தான் சுவாமி. இந்த டாக்டர் ஆகட்டும், டாக்டர், நர்ஸு, பொது பாதுகாப்பு பணியில் ஈடுபடக்கூடிய மக்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்கார் அனைவரும் பெரிய முன்னேற்றம், பெரிய ப்ரொமோஷன், அதில் இடமாற்றம், இதெல்லாம் நல்ல அவங்களுக்கு இதமான அமைப்பு தான் தேர்த்து தரப்படுறார் ஐயா. மக்கள் சேவை, அந்த ஓட்டுநராகட்டும் யாராக இருப்பினும் அந்த மக்கள் பணி செய்யக்கூடிய நபராக இருந்தால் அவங்களுக்கு பெரிய புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சுவாமி. இந்த முறை இந்த குருவின் பார்வையாகட்டும், மற்ற கிரகங்கள் செவ்வாய் சனி சேர்க்கை பெறுவது இவையெல்லாம் தடந்து வந்தது எல்லாமே நன்றாக உள்ளதையா. இந்த மூன்றாம் இடத்தில், அதாவது இரவு நேர பயணத்தை மட்டும் தவிர்த்து கொண்டால் போதுமானது. மற்றபடி எந்த தொந்தரவும் இவர்களை செய்யாது. இந்த மே மாதம் முழுவதும் நல்ல ஒரு நிகழ்வுகளையும் அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகா. இனிமேல் வருகின்ற காலங்கள் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த நாராயணன் என்று சொல்லக்கூடிய ரங்கநாத பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.